வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். குஷியான ஒரு செய்தி தாங்க. தமிழக அரசு ஒரு அசத்தலான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. TNPSC group 4 எழுதுறவங்க அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை முழுமையாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போட்டுக்கோங்க. வாங்க அப்படியே கிளப்பலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4 தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் சென்னையில் இலவச பயிற்சி முகாம் நடக்குதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதலாக ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இப்பயிற்சியில் வகுப்புகள் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கிடைக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் TNPSC group 4 தேர்வு பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கல்வி முடித்து பல லட்சம் இளைஞர்கள் வேலை தேடி வருகின்றனர். அந்த வகையில் ஒரு தனியார் துறையில் வேலைவாய்ப்பு இருந்தாலும் அரசு பணியை குறியாக வைத்து இரவு பகலாக டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் படித்து வருகின்றார்கள். வசதி படைத்தவர்கள் தனியார் பயிற்சி நிறுவனங்களுக்கு பணம் கட்டி பயிற்சி செல்கிறார்கள். ஆனால் ஏழை எளிய மாணவர்கள் பணம் கட்ட முடியாத காரணத்தினால வீட்டிலேயே வந்து படிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வு தயாராகும் வகையில் மாணவர்கள் அரசு சார்பில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இலவச பயிற்சி முகாம் நடத்தப்படுறாங்க. ஸோ TNPSC group 4 தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி தேர்வு தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் குரூப் 4 தேர்வுக்கான கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ அண்ட் இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, தச்சர், ஸ்டெனோகிராஃபரு, பில் கலெக்டரு, கள ஆய்வாளர், வரையாளர், அதேமாதிரி போன்ற பணிகளுக்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஜூலை 12ஆம் தேதி காலை 9:30லேருந்து மணி முதல், அதாவது 12:30 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது. இதில் வந்து மாணவர்கள் வெற்றி பெற வகையில் இலவசமாக பயிற்சி முகாமும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ சென்னை மாவட்டம் ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் வந்து ஜெகடோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மாவட்டம் கிண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் மாணவ மாணவிகளுக்கும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட உள்ளது. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் பதவிக்கான ஒருங்கிணைந்த TNPSC group 4 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு 12/5/2025 முதல்ல நடக்குது. ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்திற்கு போங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வேக்கன்சி ஆல்ரெடி நம்ம இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாமே கேட்டுருந்தீங்க. 100% இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப லோ வேக்கன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2025, அதாவது 24 வந்து 25 வந்த உடனே அந்த குரூப் 4 விட்டதுனால வேக்கன்சி கம்மியாக அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ், அதாவது இந்த குரூப் 4ஐ பொறுத்தளவுக்கு 3 டைம் அதிகம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க வேக்கன்சியை. ஸோ இந்த முறையும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் வராது. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.